என் தங்கமே, மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதனால் இந்த கருப்பனை அலட்சியமாக நினைத்து விடாதே. உன்னை காப்பாற்றுவதற்காக மட்டும்தான் அப்பன் வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி எனக்கு என்ன ஆபத்து என்று என் குழந்தை நீ கேட்பாயானால், என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற சில உறவுகளால் உனக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. அதை நீ தெரிந்தும் தெரியாதது போல இருக்கின்றாயா, அல்லது நாம் என்னதான் செய்ய முடியும், வருவது வரட்டும் என்று இருந்து கொண்டிருக்கிறாயா என்பது தெரியவில்லை. அதனால்தான் அதை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லி உன்னை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பன் அடிக்கடி உன்னை தேடி வருவதனால் நீ எப்பொழுதும் போல என்னை சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. ஏதேனும் ஒரு செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் உன்னை உனக்கு வருகின்ற ஆபத்தில் இருந்து காப்பாற்றுவதற்கும் தான் உன் அப்பன் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையின் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்ச்சியானது இந்த கருப்பன் என்னால் முறியடிக்கப்பட வேண்டிய சூழ்ச்சியாகும். என் பிள்ளையை, சூழ்ச்சிகளை பின்னுகின்றவர்கள் கவனமாகத்தான் பின்னுகின்றார்கள். ஏனென்றால் உனக்கு காவலாக நிற்கின்ற தெய்வங்கள் யார் என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அல்லவா? நாம் செய்கின்ற விஷயத்தை கவனமாக செய்தால் மட்டும்தான் இவர்களின் வாழ்க்கையை அழிக்க முடியும் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு புரியவில்லை கருப்பனும் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருக்கிறேன் என்று. என் பிள்ளையை, உன் குலசாமியாக உன்னை காவல் காத்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த கருப்பண்ண சாமியை அவர்கள் காணவில்லை. நான் அவர்களின் சூழ்ச்சியை முறியடிக்கப் போகிறேன் என்பதனையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்பன் எப்பேற்பட்டவன், என்னை கண்டால் எல்லோரும் எப்படி பயந்து நடுங்குவார்கள் என்பதையெல்லாம் உணராமல் அங்கே அவர்கள் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்களின் சூழ்ச்சியானது என்னால் முறியடிக்கப்பட்டு விட்டது. அது எப்படி என்றும் அவர்கள் என்ன சூழ்ச்சியினை செய்தார்கள் என்றும் உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்தை நோக்கி வந்த ஒரு தீய சக்தியிடம் இந்த கருப்பன் நிற்க வைத்து பல கேள்விகளை கேட்டிருந்தேன்.
அந்த தீய சக்தியை அனுப்பியது யார்? அது உன் இல்லத்தை நோக்கி வருவதற்கான காரணம் என்ன? அதனினுடைய பணி என்னவாக அவர்கள் அனுப்பியிருந்தார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள உன் அப்பன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அது சொன்ன பதில் என்னவென்று நான் சொல்கின்றேன். முதலில் அது உன் இல்லத்தை நோக்கி வரும்பொழுது அது மனதிற்குள் இருந்த எண்ணம் எப்படியும் உன்னையும் உன் குடும்பத்தையும் அழித்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான். அதை செய்தவர்கள் மிகவும் வலிமையாக செய்திருக்கின்றார்கள். வேறு எந்த ஒரு நல்ல சக்தியாலும் இதனை தடுத்துவிடக்கூடாது என்பதற்காக செய்திருக்கின்றார்கள். அது உன் இல்லம் நோக்கி வந்த பிறகு இந்த கருப்பன் வழிமறித்து நீ யார், எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டபொழுது அது சொன்ன பதில், நான் இந்த இல்லத்தில் இருப்பவர்களை அழிக்க வந்திருக்கிறேன் என்று, இவர்களின் நிம்மதியை கெடுக்க வந்திருக்கிறேன் என்று. ஆனால் அதற்கு அப்பொழுது தெரியவில்லை பேசிக் கொண்டிருப்பது கருப்பண்ணசாமி என்று. அவர்கள் யாரோ என்று நினைத்து விட்டார்கள். சற்று அதற்றலாக உன்னை அனுப்பியது யார் என்று இந்த கருப்பன் கேட்டதும் அங்கே அந்த தீய சக்தி பயந்து நடுங்கி விட்டது. இத்தனை அதிர்ச்சிகரமான ஒரு குரல் அந்த கருப்பண்ணசாமியினுடைய குரல் அல்லவா? என் உடல் எல்லாம் நடுங்குகின்றதே, ஐயா நீங்கள் கருப்பண்ணசாமிதானா என்று அது என்னிடத்தில் கேட்டது. அதற்கு இந்த கருப்பன், யாருடைய குரலை கேட்டவுடன் உன் உடல் எல்லாம் நடுங்குகின்றதோ, யார் இங்கே நின்றிருக்கும் பொழுது உன்னால் ஒரு அடிகூட எடுத்து முன்வைக்க முடியவில்லையோ, அது இந்த கருப்பன் என்பதனை நீ அடையாளம் கண்டுகொள். நான் இங்கு நிற்கும் வரை உன்னால் உள்ளே நுழைந்து விட முடியாது என்று சொன்னதற்கு அந்த தீய சக்தி சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஐயா, நீங்கள் நிற்கிறீர்கள் என்று தெரிந்திருந்தால் ஒரு பொழுதும் இந்த பக்கம் கூட நான் தலை வைத்து படுத்திருக்க மாட்டேன். என்னால் என்ன செய்ய முடியும்? என்னை இந்த பணியை செய்யச் சொல்லி ஏவி இருக்கின்றார்கள். இதை முடித்துவிட்டு செல்ல வேண்டியதுதான் என்னுடைய வேலை. ஆனால் இப்படி இந்த இல்லத்திற்கு காவலாக நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்கள் என்பதனை நான் உணரவில்லை. இப்பொழுது புரிந்து கொண்டேன். இனி ஒரு நாளும் என்னால் இந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. ஒரு பொழுதும் அதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
எத்தனைதான் நடந்தாலும் சரி, நான் இனிமேல் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அந்த தீய சக்தியானது அங்கிருந்து ஓட்டமெடுத்து விட்டது. என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? உன் இல்லத்தை நோக்கி வந்த தீய சக்தி உன் இல்லத்திற்குள் வராமல் வெளியே சென்றிருக்கின்றது. அப்படியானால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீ இப்பொழுது தீய சக்தியின் பிடியில் இல்லை. எந்த தீய சக்தியும் உனக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லை. ஒருவேளை அப்படி ஏதேனும் கெடுதல் நடந்திருப்பது போல நீ உணர்வாயானால் அது உன்னுடைய மனப்பிரமையாக மட்டுமே இருக்கும். இந்த நேரம் இந்த இடத்தில் எதுவும் இல்லை என்பதனை நான் உறுதி செய்து கொடுத்து விட்டேன். கருப்பன் உன் இல்லத்தின் வாசலுக்கு காவலுக்கு நிற்கும் பொழுது யாராலும் ஒருபொழுதும் உன்னை நெருங்கிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் அவ்வளவு எளிதாகவெல்லாம் அதை விரட்டியிருப்பேன் என்று நினைக்கின்றாயா? அது என் காலில் விழுந்து மண்டியிட்ட பிறகுதான் அது அங்கிருந்து ஓட்டம் எடுத்தது. இல்லை என்றால் இந்த கருப்பனின் சக்தி என்னவென்று அதற்கு தெரியும். இனி ஒரு நாளும் இது போன்று உன் இல்லத்திற்கு வந்து செய்ய மாட்டேன் என்று அது வாக்குறுதி கொடுத்து சென்றிருக்கின்றது. என் குழந்தையே, இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்ற சில உறவுகளின் சூழ்ச்சிகளே காரணமாக இருந்திருக்கின்றது. உனக்கு செய்வினைகளை செய்து உன் வாழ்க்கையை முடக்க நினைத்த இவர்களினுடைய வாழ்க்கையை இந்த கருப்பன் முடக்கி விடுகின்றேன். என் பிள்ளை, எதற்கும் கலங்காதே, யாரை நினைத்தும் வருத்தப்படாதே, யார் வார்த்தைகளுக்கும் செவி கொடுக்காதே. எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டாலே போதும். அப்பனினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும். வெற்றியின் பாதையில் உன் இல்லம் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கும் எந்த ஆபத்தும் நேராத வண்ணம் இந்த கருப்பன் உன் குடும்பத்தை காத்து நிற்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாதவர்கள் இது போன்று செய்கின்ற செய்வினைகள் எல்லாம் நிச்சயமாக உன் இல்லத்தை ஒரு நாளும் தொட்டுவிடப் போவதில்லை. தெய்வ சக்தி நிறைந்த உன் இல்லத்தின் வாசலில் நிச்சயமாக இந்த கருப்பன் என்றென்றைக்கும் வாசம் செய்து கொண்டிருப்பான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீயாக அங்கிருந்து அனுப்பும் வரை நானாக ஒரு பொழுதும் அங்கிருந்து சென்றுவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
நல்லது நடக்க உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க இந்த கருப்பன் இன்று தந்திருக்கின்ற இந்த வாக்கிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு தீமை நடக்கவில்லை என்பதைத்தான். நீ நல்லபடியாகத்தான் இருக்கின்றாய். நல்ல விஷயங்களில்தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன் அப்பன் எனக்கு இருக்கின்றது என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த கருப்பனினுடைய அன்பை பெற்ற உனக்கு நான் என்னாலும் காவலாக நின்று உன் இல்லத்திற்குள் எந்த தீய சக்தியும் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்துவேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தை, அப்பனின் அன்பு என்றும் உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் நீ சொல்வதற்கு முன்பாகவே உன் அப்பன் உனக்காக ஓடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் உனக்கு நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் கிடைக்கும்.